நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக இன்றைய காலகட்டத்தில் அனைத்து விஷயங்களுக்கும் பணம் என்பது மிகவும் அதிகமாக தேவைப்படுகின்றது. ஒரு சிலர் கூறுவதை நாம் கேட்டிருப்போம், எங்கள் வீட்டில் அனைவருமே வேலைக்கு செல்கின்றோம், ஆனால் அவ்வளவு எளிதாக பணத்தை சேமிக்கவே முடிவதில்லை, ஏதாவது ஒரு வகையில் பணம் செலவாகி விடுகின்றது என்று சொல்வார்கள். இப்படி உங்கள் வீட்டிலேயும் பண வரவு குறைவாகவும் பண தேவை அதிகமாகவும், அதாவது பண கஷ்டம் அதிகமாகவும் உள்ளது என்றால் இந்த பதிவு உங்களுக்குத்தான். ஆம் நண்பர்களே, இன்றைய பதிவில் உங்கள் வீட்டில் உள்ள பண கஷ்டமும் தீர்ந்து பண வரவு அதிகமாக உதவும் ஒரு பரிகாரத்தை பற்றி தான் விரிவாக காண இருக்கின்றோம். அதனால் இந்த பதிவை முழுதாக படித்து இதில் கூறியுள்ள பரிகாரத்தை செய்து உங்கள் வீட்டின் பணவரவை அதிகமாக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து பண கஷ்டமும் தீர்ந்து பண வரவு அதிகமாக உதவும் ஒரு பரிகாரத்தை பற்றி தான் விரிவாக காணலாம். முதலில் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அதனை இரண்டாக நறுக்கி அதில் ஒரு பாதியில் மஞ்சள், மற்றொரு பாதியில் குங்குமம் தடவி வைத்து கொள்ளுங்கள். பின்னர் அதனை உங்கள் வீட்டின் வாசலின் வலதுபுறம் மஞ்சள் தடவிய பழத்தையும் இடதுபுறம் குங்குமம் தடவிய பழத்தையும் வைத்து கொள்ளுங்கள். பின்னர் இரண்டு அகல் விளக்கினை எடுத்து அவற்றுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து பஞ்சுத்திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி உங்கள் வீட்டின் வாசலின் இரண்டு புறங்களிலும் ஏற்றிக்கொள்ளுங்கள். பின்னர் உங்கள் வீட்டின் பூஜை அறையிலும் விளக்கு ஏற்றி துர்க்கை மற்றும் மகாலட்சுமியை நினைத்து வழிபாடு செய்யுங்கள். இதனைத் தொடர்ந்து ஒன்பது வாரம் செவ்வாய்க்கிழமை தோறும் ராகு காலத்தில் செய்து வருவதன் மூலம் உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து பண கஷ்டமும் தீர்ந்து போவதை நீங்களே காணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.